ஒரு மனுஷன் ஊர்லேருந்து கிளம்பி வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக இருந்து நிறைய படங்கள் நடித்து அதுலேயே அவருடைய பாதி ஏஜ் போனதுக்கு அப்புறமாவும் ஒரு காமெடியனாக தமிழ் சினிமாவுக்குள்ளே வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுன்றது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். அதை பிரேக் பண்ணி ஒருத்தன் ஹீரோவாக மாறுறதுன்றது மிகப்பெரிய ஒரு ஒரு பிரளயம் மாதிரி. அதை தாண்டி ஒருத்தர் நான் மாஸ் ஹீரோவும் மாற முடியும் அப்படின்னு காமிச்ச ஒருத்தர் தான் சூரி. சூரி வந்து இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு யார் வந்தாலும் கருடன் பார்த்துட்டு வந்தாலும் சூரியை பற்றி அவர்கள் மட்டும்தான் பேசுவாங்க. ஏன்னா இந்த படத்தை ஓவராலாகவே அவருடைய ஷோல்டர்ஸில் தான் இருக்குது. முக்கியமாக ஒரு காமெடியனாக இருந்து அவருடைய படத்தில் ஹீரோ ஆகிட்டார். அந்த ஹீரோவில் பழைய காமெடியன் சூரியே தெரியல, அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. அந்த இடத்துல நம்ம எல்லாரும் ஸ்டன்னாக அவரை ரசிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா ஒன்று பண்ணுறாரு, ஒரு லென்த்தி டைலாக், ஏதாவது ஒரு விஷயம் ஒரு சம்பவம்னா ஒரு நாலஞ்சு சீ சீக்வன்ஸு ஒரு நாலஞ்சு சீன் அது சேர்ந்து ஒரே ஸ்ட்ரெச்சில் ஒரு டைலாகும் ஒன்று பேசுகிறாரு. அது சீக்வன்ஸாக ஷூட் பண்ணும் போது கூட ஆச்சரியம் கிடையாது. அதே சீனை டப்பிங்கில் அதே எனர்ஜியோட பண்ணுறதுலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜிக். ஒரு நல்ல ஆக்டரால் தான் அது பிக்சர் பர்ஃபெக்டாக பண்ண முடியும். அப்படி ஒரு ஆக்டராக உருவாகியிருக்காரு சூரி. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாருங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு ஹீரோ ஆகிறவன் எப்படி அங்கே ஆக்ஷன் ஹீரோ மாறுறான்னா அந்த ஸ்லோ மோஷன் ஷாட்டில் அவனுக்கு என்ன பண்ணணுன்றது தெரியணும். அவன் இப்படி இப்படிலாம் பண்ணால் இந்த இந்த ஃப்ரேமில் இப்படி இப்படி நம்ம தெரியும். அப்போ தான் ஆடியன்ஸுக்கு அந்த மாஸ் ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகுன்ற அந்த ஸ்பார்க்கை நம்ம ஃபஸ்ட்டு உணரணும். அப்போ தான் அது ஆடியன்ஸ் கிட்ட அது ஒர்க் அவுட் ஆகும். அதை உணர்ந்து நடிக்கிறாரு. ஏன்னா இன்டர்வல் பிளாக்லாம் ஒரு மேஜிக்காக ஒன்று நடக்குது. அதுக்கப்புறம் அவர் கொடுக்குற ரியாக்ஷனு, அவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஓவராலாக படம் ஸ்டார்ட் டு ஹெண்டு எல்லாத்தையும் மறந்து சூர்யா அவர்களை பற்றி ரசித்து அடுத்த தமிழ் சினிமாவில் நிறைய ஹீரோஸ் யோசிச்சு வச்சுருப்போம்ல, இந்த பக்கம் கவின், இந்த பக்கம் மணிகண்டன், இன்னொரு பக்கம் பிரதீப் ரங்கநாதன், இவங்க வரிசையில் சூரி இருப்பாரோ அப்படின்ற ஒரு ஃபீலை இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா கொடுக்க வச்சுறாரு. அவ்வளோ சூப்பரான ஒரு பெர்ஃபார்மராக நம்ம கண் முன்னாடி வந்து நிற்கிறார். பட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது டேரக்டர் துரை செந்தில்குமார் அவருடைய டைரக்ஷன், ஏன்னா கதை இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா இது வெற்றிமாறனோட கதை அப்படின்வாங்க. ஆனால் எண்டில் என்ன வந்துன்னா கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் துரை செந்தில்குமார் தான் வந்தது. என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் இந்த கதையாக ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ராவலாக இருந்தது. இந்த கதையை நம்ம கேட்கும்போது ஒன்லைனாக ஏற்கனவே நிறைய படங்களை பார்த்துருப்போம். சுப்பிரமணியபுரத்தில் பார்த்துருப்போம், வடசென்னையில் பார்த்துருப்போம். முக்கியமாக சசிகுமார் வந்தோன்னு நம்ம முடிவு பண்ணிடுறோம், ஆஹா ஒரு பலியாடை ரெடி பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல சீனில் முக்கியமாக அது இன்ட்ரோல் பாயிண்டில் வெட்டிடுவாங்கன்னு நினைக்கிறோம். பட் அதே சர்ப்ரைசிங்காக மாற்றி ஒன்று பண்ணது ஓகே. பட் இருந்தாலும் அந்த பழைய டெம்ப்ளேட்டுக்குள்ளே கதையாக இருக்குது. ஸ்க்ரீன் பிளேவாக அவங்க என்ன ஒர்க் அவுட் பண்ணுறாங்கன்றதான் மேஜிக். அதில் துரை செந்தில்குமார் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காரு. முக்கியமாக ஒரு கேரக்டரை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, அதில் அவர்கிட்ட இருக்க கிளாரிட்டி. ஏன்னா சசிகுமார்னும் பொழுது ரொம்ப பாசிட்டிவாக எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எந்த ஒரு கெட்ட விஷயமே யாருக்குமே நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் இருக்கார். அவர் எப்பயுமே ஒரு மாதிரி ஒயிட்டில் ஒரு ஆஃப் ஒயிட்டில் தான் ஒரு ஷர்ட் போடுறாரு. ரொம்ப பாசிட்டிவாக பயங்கர பயங்கர தெளிவான ஒரு கிளாரிட்டியோடு இருக்கார். அவருடைய வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருடைய ஃபேமிலி, அவருடைய குழந்தைங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியான ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் உன்னி முகுந்தன் அவருடைய ஃபேமிலியில் அவர் அந்த சூதாட்டம் அப்படின்ற ரேஞ்சில் அவர் கெட்டு போயிடுறாரு. அதனால் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இழப்பை சந்திக்கிறாரு. அவங்க வந்து பண ரீதியாக ஒரு பெரிய இடத்துல இல்லை, இருந்தாலும் அவருக்குள்ளே ஏதோ ஒரு எண்ணம், நம்ம கண்டிப்பாக மேலே வந்தோம்னு சொல்லிட்டு அப்படி இருக்க ஒருத்தனுடைய மனநிலை, அவனுடைய ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்கும். முக்கியமாக அவன் ரெண்டு வேஷம் போகிறான், வெளியில் இருக்கும்போது ஒரு மாதிரி நார்மலாக இருக்கான், ஆனால் உள்ளக்குள்ளே பயங்கர விஷமாக இருக்கான். அதை காட்டணும் அப்படின்றதுக்காக ஒரு பிளெயின் ஷர்ட் உள்ள அதுக்குள்ளே ஒரு செக்டு ஷர்ட்டு, இப்படி அந்த அவங்களோ அவங்களுடைய ட்ரெஸ்ஸில் முதல்ல கொண்டு கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒரு படம் பண்ணுறாங்களே. ஏன்னா வெறுமனே ஒரு கமர்ஷியல் சினிமா பண்ணணும் அப்படின்னு பண்ணாமல் அந்த கேரக்டருக்காக நிறைய மெனக்கெடுறாங்களே. எனக்கு இந்த படத்தில் அது ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒன்று ஒன்று டீட்டெயிலாக பண்ணணும் அப்படின்னு ரசிச்சது. பட் இன்னொரு ஒரு கொஸ்டினும் வருது, என்ன அப்படின்னா இப்போ உன்னி முகுந்தன் மாதிரி ஒரு நல்ல ஆக்டர் இந்த படத்தில் இருக்காங்கன்றது சந்தோஷம். ஆனால் எனக்கு படமாக பார்க்கும்போது கமர்ஷியல் சினிமா பொறுத்தவரைக்கும் நான் எப்படி பார்ப்பேன்னா எல்லாத்தையும் மறந்து ஒரு படம் பார்க்கணும். இந்த படம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே நம்ம தவிர்த்து படத்தை பார்த்துருக்கோம். அதுக்கு எக்ஸாம்பிள் ஒன்று சின்னதாக சொல்லணும்னா, உன்னி முகுந்தன் முழுக்க முழுக்க இனோவா காரில் சுற்றிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அதில் ஒரு நாள் பெட்ரோல் காசு சேர்த்து வச்சிருந்தாலே அவர் வந்து சசிகுமார் மாதிரி ஒரு கலர் சட்டையை போட்டு சந்தோஷமாக இருக்கலாம். அவர் ஏன் அதை பண்ணலன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு கொஸ்டின் மார்க்கை நம்ம வைக்கலாம். பட் அதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அவர் உன்னி முகுந்தன்றது ஒரு கேரளா ஆர்டிஸ்ட் அப்படின்னும் போது ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன சாயிலில் அந்த கேரளா டோன் டப்பிங்கில் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை மாற்றி இருக்கலாமே, அவருடைய டப்பிங் வாய்ஸாவது வேறு யாராவது வச்சு பண்ணிருக்கலாம். சப்போஸ் லிப்ஸிங் உங்களுக்கு ஆகலைன்னா எவ்வளோ தமிழ் ஆக்டர்ஸ் இருக்காங்க, நம்ம பழைய ஆக்டர்ஸே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்கள யாராவது ஒருத்தர் இந்த கேரக்டருக்குள்ளே கொண்டு வந்து எப்படி சசிகுமார் அவர்களை கொண்டு வந்தீங்களோ அப்படி வேற ஒரு ஆர்டிஸ்ட் உள்ளே கொண்டு வந்து பர்ஃபார்ம் பண்ண வச்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு கொஸ்டின் நமக்குள்ளே இருக்குது. இதை அவங்க சரியாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் இந்த படம் ரொம்ப ப்ராப்பரான ஒரு படமாக வந்திருக்கும். இன்னொரு பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் அவருடைய கேரக்டரை பொறுத்த வரைக்கும் அந்த டைலாக் டுவர்ட்ஸ் the எண்டில், ஏன்னா இந்த படத்தோடைய டைலாகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, எண்டில் சொல்லிடுறாங்க, நாயாக இருந்த வரைக்கும் சந்தோஷமாக இருந்தேன், என்னையும் மனுஷனாக மாற்றிட்டீங்களா நான். அந்த இடத்துல அந்த அந்த நாய்க்கும் அவருக்குமான அந்த பாண்ட், ஏன்னா கிளைமேக்ஸ் போர்ஷனில் ஒரு இடத்துல அந்த நாயை பார்க்குறாரு, கூண்லேருந்து இறங்கி வருது, டேய் உனக்கு பிடிச்ச ஒருத்தங்களை அவன் போட்டு சாவடிச்சிருக்கான், அது கூட தெரியாமல் இருக்கேடான்னு சொல்லிட்டு அந்த ஒரு சீக்வன்ஸில் அவன் சூர்யா அவர்களை பார்த்துட்டு அந்த நாய் ஓடுற சீன்லாம் பியூர்லி கூஸ் பம்ப்ஸ். ஏன்னா துரை செந்தில்குமாருக்கு அந்த கிராஃப்ட் என்னன்றது தெரிஞ்சிருக்கு, ஆடியன்ஸ் எப்படி கனெக்ட் பண்ணணும், எந்தெந்த இடம்லாம் மேஜிக்லாம் ஒர்க் அவுட் ஆகும். இதே மாதிரியான மேஜிக்கை தான் இன்ட்ரோலையும் பண்ணியிருந்தார், ஒரு டச்சு தான். அதெல்லாம் வந்து பியூர் பிளெஸ்ஸிங். அப்படி ஒரு மேஜிக் ஒன்று ரொம்ப ஈஸியாக ரொம்ப சினிமா லவ் பண்ணி லேயர் பை லேயராக இந்த படத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு, ஏன்னா இதுக்கு முன்னாடி அவருடைய கொடியாக இருக்கட்டும் பட்டாசாக இருக்கட்டும் பெரிய லெவலில் ஆடியன்ஸ் கிட்ட ஒர்க் அவுட் ஆகலை. அப்படி இருக்கும்போது அது எல்லாத்தையும் பிரேக் பண்ணி நான் ஒரு படம் பண்ணுறேன்டான்ற ஒரு வெறித்தனமான ஒரு படம் பண்ண ஒரு ஃபீல் தான் எனக்கு இந்த கருடன் பார்க்கும்போது இருந்தது. இதை தாண்டி யுவன் சங்கரோட மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோராக ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் பாடல்கள்லாம் மறுபடியும் ஒரு அவர் பழைய எனர்ஜியில் ஏதோ ஒரு இடத்துல இல்லையோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. ஓகேவான ஒரு சாங்ஸ் தான் கொடுத்துருக்காரு. அண்டு சினிமாட்டோகிராஃபர் வில்சன் ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியான ஒரு சினிமாட்டோகிராஃபிங். ஏன்னா எந்தெந்த இடத்துல என்னென்ன தேவைன்றது அவர் தெரிஞ்சிருக்கு, அது ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு, ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் எடிட்டிங் எடிட்டிங் இந்த படத்தில் ரொம்ப கரெக்டாக ஒரு சில இடங்கள்ல அங்கே என்ன நடந்ததுன்ற சம்பவத்தை கட் பண்ணிடுறாங்க. நான் லீனியர் ஒரு சில போர்ஷன்ஸ்க்கு ஒரு சில சீன்ஸுக்கு மட்டும் கொடுத்துருந்தாங்க. அது நமக்கு எக்ஸைட் பண்ணிக்கிட்டே இருக்குது, டே என்ன நடந்தது, என்ன பேசுனாங்க, என்னதான் ஆச்சு அப்படின்ற ஒரு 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 கொஸ்டின் மார்க்குள்ளேயே இருக்கும். அதுக்கப்புறமா அதை ரிவீல் பண்ணும்போது பயங்கர மேஜிக்கலாக இருக்குது. வெறும் இந்த மெயின் கேரக்டர்ஸ் மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும். எக்ஸாம்பிள் மைம் கோபியாக இருக்கட்டும், சமுத்திரகனியாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ரோஷினி நீங்கள் விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க, அவங்களா இருக்கட்டும், அவங்களோ அவங்களுடைய கேரக்டர் செம்மையாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா அவங்க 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 கேரக்டர் எப்படின்னா வெளியில் ஒரு மாதிரி ஜாலியாக சந்தோஷம், கிட்ட கிட்ட அவங்க ஹஸ்பண்ட் கேரக்டர் மாதிரி தான். உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு வெறுப்பும் கோபமும் இருக்குது. அது அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலலாம் அவங்க காட்டுறாங்க. முக்கியமாக அவங்களோட ஹஸ்பண்டை பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதையும் ரொம்ப அழகாக க இந்த இந்த கதையில் அப்படி பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. ஓவராலாக ஒரு பேக்கேஜாக ஒரு ட்ராமா பார்த்த ஒரு ஃபீல். ஏன்னா எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ட்ராமா தான் ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் ஒரு ஒரு கமர்ஷியல் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அந்த ட்ராமாவோட ஸ்டார்ட் டு எண்ட் இந்த படத்தில் ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. அதுதான் இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். இதாண்டி நீங்கள் கருடன் பார்த்துருந்தீங்க, என்ன மாதிரி உங்களுக்கு நீங்களும் பிடிச்சிருந்தது, நீங்களும் ரசிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபிஸ்கில் நான் பிரவீன் கேஎஸ். பாய்.